ஒழுக்கத்தின் சிறந்த காவலன் அடக்கம்தான். ரொம்ப அற்புதமான விஷயந்தான் இது. வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு மனிதன் ஒழுக்கமாக இருக்கணும். ஒழுக்கம்தான் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். ஒழுக்கத்தை கடைப்பிடிச்சு வாழ்கிறது ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ஒழுக்கத்தை கடைப்பிடிச்சு வாழ கற்றுக்கிட்டீங்கன்னா, அது பழகிருச்சுன்னா அதுக்கு நிகரான விஷயம் வேறு எதுவுமே கிடையாது இந்த உலகத்தில். ஆனால் ஒழுக்கத்தை பாதுகாக்கணும் அப்படின்னா அதுக்கு சிறந்த காவலனாக இருக்கிறது அடக்கம்தான். எப்போவுமே அடக்கத்தோட நீங்கள் நடந்துக்கிட்டாதான் ஒழுக்கத்தை பாதுகாக்க முடியும். இல்லை அப்படின்னா ஒழுக்கத்தை பாதுகாக்க முடியாது. அடக்கம்தான் ஒழுக்கத்துக்கு வேலியாக இருக்கு. அடக்கம் இல்லைன்னா வேலி இல்லாத ஒழுக்கம் அது நிலையானதாக இருக்காது. வேலி இல்லாத பயிர் பாதுகாப்பாக இருக்குமானா அது நிச்சயமாக இருக்காது. அப்படித்தான் இந்த ஒழுக்கமும். அடக்கம் இல்லைன்னா ஒழுக்கம் இல்லாமல் போயிடும். ஒழுக்கத்தை பாதுகாக்கவும் முடியாது. ஒழுக்கமாக நீங்கள் இருக்கும்போது மட்டும்தான் மற்றவங்களை ஒழுக்கமாக இரு அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னு கேட்டால் மற்றவங்களுடைய பார்வையில் நீங்கள் தனித்துவமானவங்களா தெரிவிங்க. ஒழுக்கத்தை பற்றி நீங்கள் சொல்ல வேணுங்கிற அவசியமே இருக்காது மற்றவங்களுக்கு. உங்களுடைய நடத்தையே, உங்களுடைய செயலே அவங்களுக்கு மிகப்பெரிய ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயந்தான் இந்த ஒழுக்கம். ஒழுக்கங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வச்சிட்ருக்கிறது மட்டும் இல்லாமல், அதே நேரத்தில் நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அது ரொம்ப அழகாக அற்புத அற்புதமாக இருக்கும். ஒழுக்கத்தின் அடையாளம் உங்களுடைய செயலில் தெரிஞ்சு போயிடும். ஒழுக்கம் இருந்ததுன்னா உங்களுடைய ஒவ்வொரு செயலும் ரொம்ப அழகானதாக இருக்கும். ஒரு சிற்பத்தின் மாதிரி, ஒரு சிலை எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் உங்களுடைய செயல். ஒழுக்கத்தின் அழகு எதுனா ஒரு சிற்பத்தின் அழகு மாதிரி இருக்கும், அது நேர்த்தியாக இருக்கும். அதே நேரத்தில் வாழ்க்கையில் ஒழுக்கமாக இருந்தால் மிகப்பெரிய சாதனைகளை எல்லாமே செய்ய முடியும். மிகப்பெரிய சாதனைகள் எல்லாமே அது உங்களுக்கு சாதாரணமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. ஒழுக்கத்துக்கு நிகரான ஒரு விஷயம் இந்த உலகத்தில் வேறு எதுவும் கிடையாது. ஒழுக்கமாக இருந்தால் ஒரு மனிதன் கோ கோயிலுக்கு போக வேணுங்கிற அவசியம் இருக்காது. ஒழுக்கமாக இருந்தால் கோயிலில் இருக்கக்கூடிய கடவுளை வணங்கணுங்கிற அவசியம் இருக்காது. ஒழுக்கங்கிறது தன்னைத்தானே மிகப்பெரிய ஒரு கட்டுப்பாடு, கட்டுப்பாடோடு வாழக்கூடிய விஷயந்தான். தனக்குத்தானே போட்டுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வேலி தான் இந்த ஒழுக்கம். இந்த ஒழுக்கங்கிற ஒரு வேலி இருந்ததுன்னா உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், ஒரு மிகப்பெரிய பூங்காவனம், நந்தவனம் போல் இருக்கும். அது மற்றவர்கள் திரும்பி பார்க்கும் வகையில் இருக்கும் நந்தவனம். ஒழுக்கம் அப்படித்தான் நந்தவனத்தையும் மிஞ்சக்கூடியதுதான் இந்த ஒழுக்கம். ஒழு ஒழுக்கத்திற்கு நிகரான விஷயம் வேறு எதுவும் கிடையாது. ஒழுக்கம் என்று பேசுபவர்கள் ஒழுக்கமாக இருப்பார்களா என்று சொல்ல முடியாது. ஆனால் பேசாமலேயே பிறரை வழிநடத்தி செல்வதுதான் மிக அற்புதமான ஒழுக்கம். ஒழுக்கத்திற்கு மொழி கிடையாது, அது செயல் மட்டும்தான். ஆகையால் செயல்தான் எப்பொழுதுமே ஒரு மனிதனை தலைநிமிர்ந்து நடக்க வைக்கும். செயல்தான் ஒரு மனிதனின் அற்புதமான விஷயங்களை எல்லாம் உருவாக்க வைக்கும். செயல்தான் ஒரு மனிதனின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்கும். செயல்தான் இந்த உலகத்திற்கு எப்பொழுதும் தேவை. செயல் ஆற்றுபவன் எப்பொழுதும் இந்த உலகத்தில் கதாநாயகனாக இருப்பான் என்பதுதான் உண்மை. ஒழுக்கத்தில் சிறந்தவன் யாரென்றால் அவன் அமைதியாக செயல்படுகிறான் என்றால் அவன்தான் இந்த ஒழுக்கத்தின் சிறந்தவன் என்று சொல்ல முடியும். ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டு இருப்பவர்களெல்லாம் ஒழுக்கமானவர்கள் என்று சொல்ல முடியாது. ஆனால் அமைதியாக இருப்பவர்கள் மற்றவர்களுடைய பார்வையில் எப்பொழுதுமே அந்த மனிதனுக்கு ஒன்றும் தெரியாது என்று எண்ணத்தை உருவாக்கும். ஆனால் மற்றவர்களுடைய எண்ணத்தில் எப்படி உருவானாலும் சரி, நீங்கள் அமைதியாக இருந்து இந்த உலகத்தின் கதாநாயகனாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.